ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளியில் தான் இருக்கோம். ஸோ மாட்டு சந்தை பார்த்துட்டு குட்டப்பள்ளி காலை விடும் திருவிழா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சந்தைக்கு போகலாம். சந்தைக்கு போயிட்டு பார்க்கலாம் இன்றைக்கி எவ்வளோ மாடு வந்திருக்கு அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாடுங்கள்லாம் இங்கே கொஞ்சம் நல்லா ஃபேமஸான மாடுங்க, நல்லா பெருவட்டான மாடுங்கள்லாம் நிறைய குந்தாரப்பள்ளி சந்தையில் வந்து கிடைக்கும். இந்த பக்கமும் பாருங்கள், இந்த பக்கம் பிளாக்கு ஒயிட்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. ஃபுல்லாக செப் மாடுங்க தான். இப்போ கண்ணுக்குட்டிங்க பாருங்கள், எல்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய சூப்பரான வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நிறைய குந்தாரப்பள்ளியில் கிடைக்கும்.
பார்க்கறது அதான் பார்த்து.
இந்த பக்கம் பாருங்கள், ஜோடி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காளை கன்றுங்க எல்லாம் நல்லா அருமையான காளை கன்றுங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இதை?
வாங்கண்ணா.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இதண்ணா 75 சொன்னோம்.
75. பல்லு வச்சுருக்கீங்களா?
பல்லு இப்போ தான் பல்லு வச்சுக்குதுண்ணா.
இப்போ தான் பல்லு வச்சு.
ஒரு பல்லு வச்சுக்குது.
இன்னும் ஏதோ வேலையெல்லாம் பழகிறீங்களா இல்லையா?
இன்னும் இல்லை, ட்ரைனிங்கு 2 நாள்.
இப்போ தான் ட்ரைனிங்கா? Okay okay. 75,000 சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்காங்க. இப்போ தான் வேலையெல்லாம் பழகிருக்காங்களாம். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டு பாய்ச்சல் மாடு ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓய், சரியான பாய்ச்சல் மாடுங்க. 3 பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. நல்ல பாய்ச்சல் பாய்ச்சல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு புனை போட்டு பிடிச்சி வச்சிருக்காங்க. எந்த ஊர் காளைங்கண்ணா? கிருஷ்ணகிரி தானா? லோக்கல் தான். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? ஐயோ ஐயோ, செம்ம சேட்டை பாருங்க. அங்கே பாருங்க, அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? 60? சரி சரி சரி. இதுவா? ரெண்டுமே. பல்லுண்ணா? ரெண்டு ரெண்டு பல்லு. சரி, ரெண்டுமே சேர்த்தா 60,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்களாங்க. 3 பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. Super super.
இல்லை இல்லை சொல்லுண்ணா பொறுமையா. ரொம்ப அடம் பிடிக்குதுங்க அந்த கண்ணுக்குட்டி. இந்த மாதிரி முரட்டுத்தனமான கண்ணுக்குட்டிங்கன்னா நிறைய வரும். ஒரு காளை கன்று இருக்குது பாருங்க. ஆனால் சூப்பர். இதெல்லாம் சொல்லிடுங்க. எவ்வளோ சொல்லிடுங்க? எவ்வளோ சொல்லிடுங்க? 55. பல்லுண்ணா? ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லுங்க. 55,000 சொல்லிருக்காங்க. Super super. இங்கே ஒரு பசுமாடு இருக்குது பாருங்கள். நல்லா பாய்ச்சல் பசுமாடுன்னு தான் நினைக்கிறேன். இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுங்க?
இல்லைண்ணா, அவரும் கேளுண்ணா.
அவர் தானா? இதோட கண்ணுக்குட்டிங்களா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா? கண்ணுக்குட்டியோட கண்ணுக்குட்டியோட ஒரு 45 ரூபா சொல்லியிருக்காங்க. வணக்கம். ஆமாம் ஆமாம். நிறைய காளைங்க அந்த மாதிரி நிறையா வருங்க. பண்டிகையில் விடுற காளைங்கள்லாம் நிறையா கொண்டு வருவாங்க. ஸோ இங்கே ஒரு காளை வந்திருக்கு. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருங்க? எவ்வளோ சொல்லியிருங்க?
65.
65. எந்த ஊர் ப்ரோ?
Common.
Mobile number சொல்கிறீங்களா?
80 72 47 1842 842.
8072471842. ஓகே. உங்கள் பேர்?
Kiran.
Kiran. ஒரு சேல்ஸுக்கு தாங்க. பல்லு எவ்வளோ? 4 பல்லு.
வண்டியில் தான் உனக்கு நேராக ஐயா கேண்டர் நிற்கல,
இப்போ ரன்னிங் ஒன்று இருந்ததா?
அதுக்கு முன்னாடி தாங்கிற
ஸோ 4 பல்லுங்க. 75 சொல்லி 75 சொன்னேன். 75,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
ஸ்கூல் கடைக்கு நேராங்கிற.
ஆ கூழு கடை கிட்ட தாங்கிறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க, எல்லாம் அருமையாக இருக்குது. சேல்ஸுக்கு வந்துருது. ஃபோன் நம்பர் சொல்லியிருக்காரு, கேட்டு பாருங்கள். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க. இந்த மாதிரி பெரிய மாடுங்களும் கிடைக்கும். ஏர் மாடுங்க கிடைக்கும். நல்லா பெரிய மாடுங்கள்லாம் ஒரு 60 ரூபா அந்த மாதிரி ஜோடியில் வந்து கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ ஜோடி பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த ஜோடியெல்லாம் நல்லா தரமான ஏற்காலைங்க, பல்லு வைக்காத காளைங்க, காளை கன்றுங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அது யூடியூப்லேயே இது வீடியோ கேமரா எடுக்கிறார் ஒருத்தர்.
எவ்வளோ சொல்லிருக்கு? எவ்வளோ சொல்லிருக்கு?
33,000 சொல்கிறேன் விலை.
33,000 சொல்கிறாங்கல்ல. பல்லு வச்சிருக்கானா?
பல்லு இப்போ தான் 4 பல்லு.
சரி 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 சரி. 4 பல்லு வச்சுருக்காங்க. 33,000 ரூபா சொல்லிடுறாங்க அந்த வெள்ளை பசுமாடு. வரேன் இருப்பா, கொஞ்ச நேரம் ஈரப்பா. Super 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 super. கண்ணுக்குட்டியா?
அண்ணா ஹை
எத்தனை? ரெண்டுமா? எவ்வளோ ப்ரோ கொடுத்தாங்க நீங்கள்?
ஹை
இது 23, இது 23ங்க. இது 19,000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க. Super super. எந்த ஊர் ப்ரோ போகுது?
வேலூர். வேலூர்.
நம்ம வேலூரா?
ஆமாம், நம்ம வேலூர்.
ஓகே.
லைவா
லைவ் லைவ். லாடாவரமா? அக்ராவரமா? இது வந்து 19 ரூபா கொடுத்து வாங்க. காளை கன்றுல நல்லா செம்மையாக இருக்குது. இந்த பக்கங்கிறது வந்து 23,000 ரூபா வாங்கிறாங்க. அது கிடாரிங்க. பல்லு வச்சிருக்காது?
ஒன்றும் இல்லை,
இன்னும் வைக்கல, பல்லு வைக்கலையேங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. ஆய்,
ஹை
இந்த கண்ணுக்குட்டி வந்து 19,000 ரூபா சொல்லிடுறாங்க.
Super super super. அருமை அருமை ப்ரோ. இவங்கள தான் வாங்கியிருக்காங்க அக்ரா வரும்போது தான். சூப்பருங்க சூப்பர். லைவில் போய் இன்னும் அந்த பக்கம் நிறைய பாருங்க. இதெல்லாம் வந்து ஜோடி எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அழகான ஜோடிங்க இதெல்லாம். சூப்பராக. பல்லு வச்சிருக்கானா? பல்லு வச்சிருக்குங்களா? பல்லு வச்சிருக்கா? ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லுவீங்க ஜோடி?
75.
75. ரெண்டு பல்லு வச்சுருக்காங்க. 75 ரூபா சொல்லியிருக்காங்க அண்ணன். இது எந்த ஊர் காளைங்கண்ணா? எந்த ஊர் காளைங்க? எந்த ஊர் காளைங்க? ஆ, ஆந்திரா தான். ஆ ஓகே. நீங்கள் வியாபாரிங்களா? சரி, உங்கள் சொந்த மாடு. அவர் வந்து வியாபாரி இல்லைங்க, அவர் சொந்த மாடாக கொண்டு வந்திருக்காரு. செம்மையான மாடுங்க. காளை கன்றுங்க, செம்மையாக இருக்குது. ஒயிட்டு. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
அதான் 24 சொல்கிறேண்ணா.
24,000ங்க. அந்த பக்கம் ஒன்று போதும் பாருங்க, காளை கன்று செம்ம ஹைட்டு பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. நல்லா தாளை கன்றுங்க. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க? 30? கிடாரியா? 30,000 கிடாரி. பல்லு வச்சிருக்காது? பல்லு வைக்கலைங்க, பல்லு வைக்காத கிடாரி. 30,000 ரூபா. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இன்னும் பல்லு வைக்கலைங்க அது. ஆ super super.
காளை கன்றுங்க. இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க?
35.
30? ஆ, ரன்னிங் கண்ணா? ரன்னிங் கண்ணா வளர்ப்பு கண்ணா? ரன்னிங்க்கா? ரன்னிங்க்கு தான் 30,000 ரூபா சொல்லியிருக்காங்க. சூப்பர் சூப்பர். பாரு, இந்த மாதிரி நிறைய பசு மாடுங்க, கிடாரிங்கெல்லாம் நிறைய வருங்க குந்தப்பல்ல. வேற லெவலில் இருக்கா. ஒரு கண்ணு பார்த்தீங்களா, செம்ம ஹைட்டுங்க. எப்படி இருக்கு பாருங்க. யாருதுண்ணா? நம்மள்தானா? யாருதுன்னு தெரியலையா. சரியான ஹைட்டு, ஆனால் செம்ம லென்த்தாக இருக்குது. பார்வை பார்த்தீங்களா எப்படி இருக்கா? வேற லெவலில் இருக்குது. ஹைட்டு சரியான ஹைட்டு. காளை கன்றுங்க. சுசுப்பான டபுள் கயிறு பில்லில் இருக்குது. எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? 40? ரன்னிங் ஓட்டிகிட்ருக்கா? ரன்னிங் ஓட்டுதா? இன்னும் போடல, இன்னும் கண்ணு போட்டு பார்க்கலைங்க. ஆனால் சுசுறுப்புங்க நல்லா. நீங்கள் வியாபாரிகளானா உங்களது சொந்தமா? நீங்கள் வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடுங்களா?
சொந்தமானது.
சொந்த மாடு தானே. சேல்ஸுக்கு இருக்கா? மொபைல் நம்பர் தான் சொல்லுண்ணா.
8122 544 773.
8122 544 773. ஓகே. எந்த ஊர்னா பேர் சொல்லிவிடு.
Natrampalli.
பேர் சொல்லிவிடு.
பேர் சுதாகர்.
சுதாகர். ஓகே, நாற்றம்பள்ளிங்க. அண்ணன் பேர் வந்து சுதாகர். ஃபோன் நம்பர் சொல்லியிருக்காப்புல. வேணுன்றவங்க வந்து கால் பண்ணுங்கள். Thank you, தேங்க்யூண்ணா. வேணா ஃபோன் பண்ணால் பேசுங்கண்ணா. ஓகே. இந்த மாதிரி நிறைய வளர்ப்பு குட்டிங்க நிறைய கிடைக்கும். அம்மா உஷாராக எந்த சந்திலேருந்து எங்கே பிடிச்சிட்டு வராங்கன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க. ஸோ நிறைய வளர்ப்பு கன்றுங்க பாரு. இங்கே ஃபுல்லாக இந்த மாதிரி வளர்ப்பு கன்றுங்க நிறைய கிடைக்கும். சின்ன கன்றுக்குட்டிலேருந்து பெருசு வரைக்கும் கிடைக்கும்.
இங்கே ஒரு பாய்ச்சல் காளை வேற லெவலில் இருக்குது. சூப்பர். இது எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
35,000.
35. எந்த ஊர் காளை ப்ரோ?
இதுவா?
ஆ, தருமபுரி.
இது தருமபுரிலேருந்து வந்து.
நீங்கள் வியாபாரிங்களா ப்ரோ?
நம்மள மாமனார்.
சரி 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 சரி. இது தருமபுரிலேருந்து வந்திருக்கான். இங்கே பாருங்க, சூப்பர். இங்கே பார்த்தீங்களா, செம்மையாக மயிலில் ஒரு ஜோடி அழகாக இருக்குது. போன வாரம் பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. கலரும் சரி இதுவும் சரி வேறு லெவலில் இருக்குது. சரியான ஜோடி. எந்த ஊர் காளைங்கண்ணா? டேம் ரோடா? என்ன பல்லு வச்சிருக்காண்ணா?
ரெண்டு பல்ல 4
ஆஹா. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
1.30.
1.30. சரி. இப்போ ஏரெல்லாம் வந்து பழகிருக்கீங்க? ஆ, ஏரெல்லாம் பழகிருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ விருப்பம் தான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம். யாருன்னா வேணா கேட்பாங்க, அதுக்கு சொல்லு.
93 63 21 96 69 69.
93 63 21 96 69. உங்கள் பேருண்ணா?
அன்பு.
அன்பு. அன்பு வியாபாரி தான். டேம் ரோடுங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்க. 1.30 சொல்லியிருக்காங்க இந்த காளைங்க. ஏரெல்லாம் வந்து பழகிருக்காங்களாம். ஆல்ரெடி வேலை செஞ்சிட்ருக்குது. நல்லா செம்மையாக இருக்குது காளைங்க. ஒரே மாதிரியாக இருக்குது பார்க்குறதுக்கு. வேறு லெவலில் இருக்குது. சூப்பர், நல்லா அருமையான ஜோடிங்க. சூப்பராக இருக்கு. இங்கே ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று வச்சுருக்காரு அண்ணன். கண்ணுக்குட்டி எவ்வளோ நான் சொல்லிடுறீங்க? 15ஆ? ஃபைனலாக எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க? சரி சரி சரி. ஃபைனலாக ஒரு 1000 2000 ரூபா முன்ன பின்ன கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணன். Super super super. பா, செம்ம லெவலில் பள்ளிக்கார் காளை மாதிரி நல்லா பெரிய காளைங்க. வேறு லெவலில் சைஸு. எந்த ஊர் காளைன்னு தெரியல. சரியான சைஸு, நல்லா பெரிய சைஸ்.
எல்லாம் நம்ம ஹைட்டு இருக்குங்க, நல்லா சரியான ஹைட்டு. எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்க. வேறு level height. Super super super. பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க? எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 50? பல்லு 50,000 சொல்லிட்டு இருக்காரு. நல்லா 50,000 சொல்லிட்டு இருக்காங்க. செம்ம ஹைட்டு. நாட்டு மாடு தாங்க.
சரி விடு கயிறு, நீ எனக்கு உனக்கு தெரியும் என்ன பத்தி. வேணா விடு, கயிறு விடு, கயிறு விடுடா, விடுற கயிறு.
ஓய் ஓய் ஓய், இருக்கிற சைஸுக்கு வச்சிச்சுன்னா அவ்வளோதான். எது இதுவா? எவ்வளோ ஹைட் இருக்குது பார்த்தீங்களா? வேற லெவல் ஹைட்டு. 50,000 தான் சொல்லியிருக்காங்க. சும்மா ஒரு 4 ஸ்டெப் வச்சுன்னா வெளியே போயிடும். எவ்வளோ தான் கேட்குறாரு தெரியல. 50,000 சொல்லியிருக்காங்க. 45க்கு கேட்டுட்ருக்காங்களா, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் 50,000க்கு ஒருத்து தாங்க. நல்லா சரியான ஹைட்டாக இருக்குது. இதான் குட்டப்பள்ளி போகிறோம். இந்த பக்கம் இருக்கிற எல்லாம் வளர்ப்பு காளைங்க தான் ஃபுல்லாக. இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக வளர்ப்பு காளைங்க தான். இங்கே ஒரு காளை ஒன்று இருக்குது பாருங்கள், நல்லா பெரிய சைஸு. எவ்வளோ வரும் சொல்லிடுங்க கண்ணுக்குட்டி?
13 15,000.
ஒன்று ஒன்று எல்லாம் ஒரே ரேட்டுக்கு தான்.
15.
இங்கே இருக்கிறதெல்லாம் வியாபாரம் முடிஞ்சதுங்க. அந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் ஒவ்வொன்றும் 15,000 ரூபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஏய் ஏய் பத்தியா நம்மளை பார்த்தோன்னா முழு வருது. நானும் சுர் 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 சுர். எப்படி தெருவில் போட்டிருக்கீங்களா? இன்னும் போடல. பாய்ச்சலாக இருக்குதுங்க, இன்னும் தெருவில் போடலையா? Okay okay. எந்த ஊர் கண்ணா? கிருஷ்ணகிரி டேம் ரோடு கண்ணு தாங்க. இன்னும் தெருவில் போடலையா? நல்லா செம சுசுறுப்பாக இருக்குது. எவ்வளோண்ணா? 20 ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வியாபாரிங்கண்ணா? உங்கள் சொந்த மாடு. அது சொந்த மாடு தானே, அவர் வியாபாரி இல்லைங்க. மாடு எப்படி சேல்ஸ் ஆகிடும். Super super.
ஏன் இன்னும் சேர்த்து சொல்லிட்டாயா? ரெண்டரை கொடுக்கட்டாயா? ரெண்டரை வாங்கி கொடுக்கட்டா? ரெண்டரை
ஆஹா வேணாம் வேணாம், என்னமோ 1.5 2.5 வேணாம் ஒன்றுமா. அண்ணா இது எப்படி? ஏய் கம்மு நில்றா.
500 வந்தாங்க போதும் சந்தையில் வாங்குறவங்களுக்கு.
ஏய் தொலைவா தொலைவா வாங்கலாம். கம்மு நில்றா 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 கம்மு.
இதெல்லாம் வளர்ப்பு கன்றுங்க தான் இங்கே நிற்கிறது. இதெல்லாம் வளர்ப்பு கன்றுங்க. அந்த பக்கம் இருக்குதுங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து ஏற்காளைகள். இதுவும் ஏற்காலை தான். இப்போ தான் கண்ணுக்குட்டிங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து காளைகள் எல்லாம் கிடாரிங்கெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பாய்ச்சல் கிடாரிங்க எல்லாம் ஃபுல்லாக. இப்போ நிறைய இருக்குது அந்த பக்கம். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பாய்ச்சல் கிடாரி தான்.
அப்ப
தினேஷ் நான் திருப்புலையா?
நாட்டுக்கன்ற பொட்டுக்கன்ற அடி.
அருமையாக இருக்குது பாருங்க. அங்கெல்லாம் கிடாரிங்களா பசுமாடுங்க தான் இருக்குது நிறைய. இங்கே பார்த்தீங்களா, வாய்ச்சல் மாடுங்க ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் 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 சூப்பர், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எந்த ஊருங்கண்ணா?
அவதானப்பட்டி.
என்ன அவதானப்பட்டியா?
அவதானப்பட்டி.
எவ்வளோ சொல்லிடுங்க எதிரும்?
சொல்லியிருக்கேன், 60,000 சொல்லியிருக்கேன்.
பல்லு பல்லுங்க 6 4ங்க, 60,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
6 4.
அவதானப்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காரு அண்ணன். இன்னும் தலை தூக்குதா? ஓய் ஏய் ஏய் பாரு, அவரை தூக்கிட்டு போயிட்டு இருக்கு தனியா. Super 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 super. Okay guys, எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிட்டேன். இங்கே பாருங்க, தலை ஒருத்தர் மேலே நின்றுட்டு இருக்காப்புல பாரு, எப்படி வெறப்பா நின்றுட்டு இருக்காரு மேலே. சூப்பர்.
எந்த டிவிங்க இது?
YouTube channel எல்லாம் ஆல்ரெடி வந்து சேலாக இருந்தாங்க.